இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அவரை முதல் வீடியோ எடுத்து முதல் போனதுக்கு எல்லாரும் அவரை வர சொல்லுங்க முதல்ல. அவரை இவ்வளவு பேருக்கு பிரச்சனைனா அடிச்சு போட்டு ஒழிச்சு தெரியாது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய கைலாச வாகன திருவிழா சுவாமி வீதியுலா முடிந்து வசந்த மண்டபத்திற்கு போகும்போது வசந்த மண்டபத்திற்கு முன்பாக சுவாமி கும்பிடுவதற்காக காத்திருந்த பெண்களை விலகி போகவில்லை என்று சிகப்பு சால்வை கட்டிய நபர் ஒருவர் தாக்கியுள்ளார். இதனால் வசந்த மண்டபத்திற்கு முன்பாக முருகல் நிலை ஏற்பட்டது. தாக்குதல் நடத்திய நபரை பாதிக்கப்பட்ட பெண்களும் அங்கிருந்த பலரும் கடிந்திருந்தார்கள். புதிதாக சிகப்பு சால்வை கட்டிக்கொண்டு நல்லூரில் சுற்றித் திரிபவர்கள் சிலர் அராஜகமான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. ஒலிவாங்கியால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த பிரச்சனையை ஆலய நிர்வாகம் தீர்க்க வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் பக்தர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் வீண் முரண்பாடுகள் ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
என்னண்டா அடிச்சவர் பிள்ளையல்லோ, அவரை முதல் வீடியோ எடுத்து முதல் போனதுக்கு எல்லாரும் அவரை வர சொல்லுங்க முதல்ல. அவரை வர சொல்லுங்க முதல்ல. ஒரு ஒன்றும் காசு பிரயோசனம் இல்லை. கவிசனா வர சொல்லுங்க கொஞ்சம். இல்லாட்டி நாம வந்து கோயிலுக்குள்ள போட்டு போயிரும். அதான் பிரச்சனை. இவ்வளவு பேருக்கு பிரச்சனைனா அடிச்சு போட்டு ஒழிச்சு தெரியாது.
நான் பார்த்து கூட்டின்னு வரேன். 5 நிமிஷம் நில்லுங்க. இந்த பாருங்க எப்படி வீடியோ எடுக்கிறாரு.
கோயிலை கோபுரம் விருப்பம் இல்லை.